தானம் தர்மம் வேறுபாடு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். தானம்னு சொன்னாலும் நம்ம கிட்ட இருக்கிறத மற்றவாளுக்கு கொடுக்கிறோம், தர்மம்னு சொன்னாலும் நம்ம கிட்ட இருக்கிறவளுக்கு மற்றவாளுக்கு தானே கொடுக்கிறோம். இது ரெண்டுத்துக்கும் அப்படி என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தானம் என்பது பிரதிபலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒரு விஷயமாக அமைகிறது. ஆனால் தர்மம் என்று சொன்னால் பிரதிபலன் எதிர்பாராமல் எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி கொடுக்கக்கூடிய விஷயங்களைத்தான் தர்மம் என்ற பெயரிலே சொல்கிறார்கள். நம்ம எக்ஸாம்பிளோடையே பார்க்கிறோம்னு சொன்னா, நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் காமிக்கிறோம், ஏதோ ஒரு தோஷம் இருக்கிறது, ஒரு பித்ரு தோஷம் இருக்கிறது, அதனால் நீங்க வந்து ஒரு கோதானம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்றான்னு சொன்னா, நம்ம என்ன பண்றோம், ஒரு பசுமாட்டினை விலை கொடுத்து வாங்கி அதனை யாரோ ஒரு அந்தணருக்கோ அல்லது வேற யாருக்கோ ஒரு கோவிலுக்கோ கொண்டு போய் தானமாக குடிக்கிறோம்னு சொன்னா, அங்க நம்முடைய எதிர்பார்ப்புங்கிறது இருக்கு இல்லையா? எனக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷம் என்பது நீங்க வேண்டும், அந்த பித்ரு சாபங்கள்லாம் போகணும், அதை முன்னிறுத்தி நான் இந்த தானத்தினை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குரிய மந்திரங்கள்லாம் உண்டு. தானம்ங்கிறத அப்படியே கொடுத்துட முடியாது, அது ஒன்றொன்றுக்கும் மந்திரங்கள் என்பது உண்டு. மந்திரம் சொல்லி வெற்றிலை பாக்கு வைத்து நீரினை தெளித்து கொடுத்தால்தான் அது தானமாக மாறும்.